ஏற்கனவே நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அதை விட இப்போ முருங்கைக்காய் மட்டும் போட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? காஞ்சரா குழம்பு அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, இதை மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் முருங்கைக்காயும் இதை மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காஞ்சேரா அதை ஒரு கடாய் வச்சு அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேருக்கு தேவையான குழம்பு. இந்த மாதிரி புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு சூடு ஏறின பிறகு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறின பிறகு கடுகு போடுங்க. பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துருங்க. அதை நல்லா வதக்கிட்டு இதை மாதிரி வதங்கினோடனே தக்காளி சேர்த்துருங்க. அதையும் நல்லா இதை மாதிரி வதக்கிடுங்க. இப்போ முருங்கைக்காய் முருங்கைக்காயும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போது நம்ம வதக்கணும் பாருங்கள், அதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் மண் இருக்கும், அதை அலசி இதை மாதிரி அலசிட்டு கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்து தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம புளி கரைச்சி வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. அதில் மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள் போட்டு மிளகாய்த்தூளும் அதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இன்னும் குழம்பு வந்து திக்காகலை, தண்ணியாக இருக்குது பாருங்கள். முருங்கைக்காய் வேகலை. நல்லா இதை மாதிரி கலரி விட்டுட்டு திருப்பி தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்.
முருங்கைக்காயும் வெந்துருச்சு, குழம்பும் கொதிச்சிச்சு. அவ்வளோதான், இறக்கிடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காயும் அந்த காஞ்ச இறா போட்டு இந்த மாதிரி வதக்கி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை மாதிரி வச்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.